நீங்கள் ஒரு northfacing house கட்ட போகிறீங்க. ஸோ கட்டும்போது கவனத்தில் கொள்ள வேண்டியது மாடிப்படியினுடைய அமைப்பு. ஸோ இப்போ பாருங்கள், இது வந்து ஒரு north facing house, south, east, west. So இது northeast corner. So இந்த இதில் வந்து மாடிப்படி steps கண்டிப்பாக நீங்கள் கிளாக் வைஸில் ஏறி மேலே வந்தாலும் நார்த் ஈஸ்டில் தலைவாசல் வச்சு இது கிச்சன் நீங்கள் சரியாக அடுப்படி கரெக்டாக நீங்கள் அமைச்சு பின்வாசல் சரியாக வச்சுருக்கீங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் உள்ள வந்து ஸ்டோருக்கு உண்டான அமைப்பு. தென் வந்து இது ஒரு பெட்ரூம், கன்னி மூலையில் வாயு மூலையில் ஒரு பெட்ரூம். ஸோ இதற்கு வந்து வாயு மூலையில் அட்டாச் டாய்லெட், இது காமன் டாய்லெட், இது பெட்ரூம். இதுதான் வந்து வடக்க பார்த்த வீட்டிற்கு ரெகுலராக வரும். ஆனால் இதில் என்ன ஒரு மிஸ்டேக்னாக்கா அளவெல்லாம் கரெக்டு. இது ஒரு 10 அடி, இது ஒரு 10 அடி, முக்கா ஒன்றரை ரெண்டே கால், 22 காலுக்கு. ஸோ இது ஒரு 11 அடி, இது வந்து ஒரு 10 அடி வச்சுக்கிட்டோம், இது ஒரு 4 அடி, இது ஒரு 4 அடி. ஸோ எல்லாமே கரெக்டாக வந்துருச்சு. ஆனால் steps உ பார்த்தீங்களா, மாடிப்படி நார்த் ஈஸ்டில் கார்னரில் தான் இருக்குது. இது அப்படி தான் எடுத்துக்கணும், இதற்கு மேல் பாகத்தில் இருக்குன்னு எடுத்துக்கக்கூடாது. இதில் நீங்கள் 5G எல்லாம் மார்க் பண்ணியிருந்தால் கூட இது பிழை தான். இது மாதிரி Plan அமைச்சிருக்காங்க இல்லையா, கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு உண்டான Plan அமைச்சிருக்கிறவங்க நிறைய அன்பர்கள் எங்ககிட்ட வந்து Plan கரெக்ஷனுக்கு அனுப்பி எங்ககிட்ட வாங்கிக்குவாங்க. அப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்னாக்கா KJC10 kuliporththam பார்த்து அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் wife jathagam பார்த்து 4 மூலைகள் தெளிவுபட இன்னர் outermeasurement எல்லாம் பார்த்து செக் பண்ணி தர்றோம். தேவைக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம்.